இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நிச்சயமாக மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் பக்காவில் உள்ளதே ஆகும். அருள் நலம் வழங்கப்பட்ட இடமாகவும் அகிலத்தார் அனைவருக்கும் வழிகாட்டும் மையமாகவும் அது உள்ளது. இது அடுத்த ஒரு ஃபித்னா வந்து அவனுக்கு கிளப்புறானுங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூசா நபியுடைய காபாவா என்ன இருந்துச்சு? ஜெருசலம் இருந்துச்சு. அப்போது அங்கே இருந்த ஆயிரத்தி நானூறு வருடம் அந்த நபிமார்கள் எல்லாருக்குமே என்னவா இருந்துச்சு? ஈசா நபி வரைக்கும் எல்லாருக்குமே என்ன இருந்துச்சு? ஜெருசலமாக இருந்தது. இப்போ இது எங்கேருந்து புது காபா? எது? மக்கா. அது என்ன புதுசாக கிப்லா உருவாக்கிட்டாங்க, இது வந்து இப்ராஹிம் நபிக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ராபகண்டா பண்ணி பாருங்க, இவர் வந்து இவர் வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் கிடையாது, ஏன்னா அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், ஜெருசலம் அதைத்தான் வந்து காபாவாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அடே மரமண்டைங்களா, நீங்கள் முதல் கிடையாது, இதுக்கும் முன்னாடி முதல் முதலில் கட்டப்பட்ட அல்லாஹ்வுடைய ஆலயமே எது? காபா தான். அப்போ திண்ணம் நிச்சயமாக மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் பக்கா பக்காவில் உள்ளதே ஆகும். இது அந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், பக்காங்கிறான். ஆக்சுவலாக மக்காவுடைய ஒரிஜினல் நேம் எது? பக்கா. மக்காவுடைய ஒரிஜினல் நேம் என்ன? பக்கா. இப்போ இதில் இன்னொரு குரானுடைய இன்னொரு இதுவும் பார்த்து புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இப்போ குரானில் மற்ற இடங்கள்லாம் எல்லாம் மக்கான்னு தான் சொல்கிறான், இப்போ பேசும்போது மட்டும் பக்காங்கிறான். ஏன் இந்த ஆயத்தில் பக்கான்னு சொல்கிறான் அப்படின்னா, இப்ராஹிம் நபி காலத்தில் அந்த ஊருக்கு பேர் பக்கா, இப்போ அந்த ஊருக்கு பேர் என்ன? மக்கா. அப்போ கரண்ட் ரசூலா காலத்துடைய சுச்சுவேஷனை பேசும்போது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? மக்கான்னு சொல்லுவான். இப்ராஹிம் நபி காலத்து சுச்சுவேஷன் பேசும்போது பக்கா அப்படின்னு சொல்லுவான். அப்போ அதுதான் வந்து குரான் வந்து அப்போ அந்த டைமில் அந்த டைமில் மக்கான்னு குரான் சொல்லிச்சுன்னா என்ன ஆகும்? அதையும் கேள்வி எழுப்ப முடியும். இப்ராஹிம் நபி காலத்தில் மக்கான்னு ஒரு ஊரே கிடையாதும்மா. புரியுதா? அப்போ மாவட்டத்துக்கு பேர் மாற்றிடுவாங்கல்ல. இதுக்கு ஒரு காலத்தில் இது என்ன மாவட்டம்? ஈரோடு மாவட்டம் இருக்குல்ல. இது இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? பெரியார் மாவட்டமாக இருந்துச்சு. பெரியார் மாவட்டம்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர், ஈரோடு இதெல்லாம் சேர்த்து அதுக்கு பேர் என்ன? பெரியார் மாவட்டம் அப்படிம்பாங்க. இப்போ வந்து அதுக்கு பேர் ஈரோடு மாவட்டம்னு ஆயிடுச்சு. புரியுதா? அப்போ நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசும்போது என்ன சொல்லுவாங்க? பெரியார் மாவட்டத்தில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பேசுனா ஈரோடு மாவட்டத்தில் இப்படி பேச நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அதே தான் அல்லாஹ் அங்கே என்ன பண்ணுறான்? அப்போ குரான், அதாவது அல்லாஹ்வுடைய நாலேஜ் எவ்வளோ நுட்பமானதுன்னு பாரு. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து மக்கான்னு பயன்படுத்தினா நாலு பேர் விமர்சனம் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காலத்தில் மக்கான், இப்ராஹிம் நபி காலத்தில் மக்கான்னு ஒரு ஊரே கிடையாது.
குர்ஆன் பொய் சொல்லுதும்பாங்க. அதனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்ராஹிம் நபி காலத்து மக்காவை பேசும்போது பக்காங்கிறான். அப்போ பக்கான்னு சொல்லிட்டு இது இதில் இன்னொரு விஷயம், அந்த காலத்தில் பக்கான்னு பேர் இருந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? ரசூல்லாவுக்கு தெரியுமா? ஐயா நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அந்த ஊருக்கு என்ன பேருங்கிறது ரசூல்லாவுக்கு இன்னைக்கு தெரியுமா? தெரிஞ்சால் ஏன் அவங்க மக்கான்னு கூப்பிட்றாங்க? அப்போ அந்த காலத்தில் அதுக்கு பக்கான்னு பேர் இருந்துச்சுங்கிறதே யாருக்கு தெரியும்? அல்லாவுக்கு தான் தெரியும். இப்போ இதிலிருந்தும் இது ரசூல்லாவுடைய பேச்சு கிடையாது, இது அல்லாவுடைய பேச்சு, அதை பழைய பேர் கரெக்டாக சொல்கிறான் அப்படிங்கிறத வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியும். நிச்சயமாக மரு மனிதர்களுக்காக கட்டப்பட்ட முதல் வணக்கஸ்தலம் பக்காவில் உள்ளதையாகவும் அருள் நலம் வழங்கப்பட்ட இடமாகவும் அகிலத்தார் அனைவருக்கும் வழிகாட்டும் மையமாகவும் அது உள்ளது. அங்கு தெளிவான சான்றுகளும் இப்ராஹிம் நின்ற இடமும் உள்ளன. மேலும் அது எத்தகைய ஆலயமெனில் அங்கு எவர் நுழைந்தாலும் அவர் அச்சமற்றவராகி விடுகின்றார். மேலும் அந்த ஆலயத்திற்கு சென்று வர மக்களில் எவர்கள் சக்தி பெற்றவர்களோ அவர்கள் ஹஜ் செய்வது அல்லாவுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும். ஆனால் யாரேனும் இக்கட்டளையை செயல்படுத்த நிராகரித்தால் அவர் தெரிந்து கொள்ளட்டும், உலகத்தார் அனைவரை விட்டும் நிச்சயம் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த அந்த ஆலயத்துடைய மகிமையும் சிறப்பையும் வந்து அல்லாஹ் சொல்கிறான். அங்கே என்ன சொல்கிறான், அங்கே தெளிவான சான்றுகள் இருக்குன்னு, அங்கே போங்க, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அங்கே இருக்குங்கிற. இப்போ இன்றைக்கி என்ன ஆகி போச்சு, நிறைய அத்தாட்சிகள் காணோம். இப்போ வெறும் என்ன இருக்குது, மக்கா இருக்குது, அதாவது காபத்துல்லா இருக்குது, மக்காமே இப்ராஹிம் இருக்குது, சஃபா மருவா இருக்குது, அவ்வளோதான். ஜம்ஜம் கிணறு வந்து அது எங்கேயோ உள்ள அண்டர் கிரவுண்டில் போயிடுச்சு. அதே மாதிரி சஹாபாக்களுடைய வீடுகள்லாம் இருக்குது, இப்போ காணோம். சஹாபாக்களுடைய வீடுலாம் அது பாதுகாத்து அந்த இடங்கள்லாம் நினைவு சின்னங்களாக வச்சுருக்கணும். வைக்கும்போது தான் மக்கள் இங்கேருந்து அங்கே போகிறத எதுக்கு போகிறோம்? இப்போ கேஎஃப்சி மெக்டானல்ட்ஸ் பார்க்குறதுக்காக போகிறோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, புரியுதா? கேஎஃப்சி வந்து இங்கே எல்லா ஊர்லேயுமே இருக்குது. அங்கே இங்கே என்ன பண்ணிட்டாங்க, அந்த புது பில்டிங்கை கட்டி அந்த இது பண்ணி அது தேவையில்லை நமக்கு. அந்த இடத்துல அத் அல்லாவுடைய அத்தாட்சி தான் அங்கே இருக்கணும். சஹாபாக்களுடைய வீடு, ரசூல்லாவுடைய வீடு, ரசூல்லாவுடைய வீடு இடிச்சிட்டாங்க, ரசூல்லாவுடைய வீடே கிடையாது. எங்கேயாவது இவ்வளோ பெரிய அறிவாளி எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா? அதாவது ரசூல்லாவுடைய வீடு எவ்வளோ பெரிய பொக்கிஷம், அந்த வீடு வந்து இடித்து அந்த புது கட்டடமாக கட்டி வச்சிருக்கிறான். அதாவது இதெல்லாம் கேட்டால் அங்கே ஷிர்கு பண்ணுறாங்க, பீதத்து பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அழிச்சாட்டியம் பண்ணுறான். ஆனால் சான்றெல்லாம் அழிச்சிட்டாங்க. அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அங்கே வந்து சான்றுகள் இருக்குது, இப்போ அது இல்லை. இப்ராஹிம் நின்ற இடமும் உள்ளன. அங்கே என்ன இருக்குது, இப்ராஹிம் நபி நின்ற அந்த இடம் இருக்குது, மக்காமே இப்ராஹிம். அது என்ன, அந்த கல், இப்ராஹிம் நபி அந்த கால் இருக்கும், அது அந்த மேலே அந்த கல் போய் போய் அதை கட்டுவாங்க. எவர் அங்கு நுழைந்தாலும் அவர் அச்சமற்றவராகி விடுகின்றார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த ஊர் எவ்வளோ புனிதமாக நான் ஆக்கியிருக்கேன், இந்த ஊருக்கு வந்து சிறப்பு இல்லைன்னு யூதர்கள் பேசுகிறாங்க.
அவங்க யூ யூதர்கள் என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு ஊரா? எது மக்காலாம் ஒரு ஊரா? ஊர்னா எங்களுக்கு தான் பெருசு, இதெல்லாம் ஒரு கோயிலா? எங்களுக்கு தான் பெருசு. எது எங்களுது ச அந்த ஜெருசலமில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் தான் ரொம்ப பெருசு அப்படிங்க. அல்லாஹ் தான் சொல்கிறான், இது எவ்வளோ சிறப்பு இருக்குன்னு உனக்கே தெரியும். யூதர்களை பார்த்து சொல்கிறான். ஏன்டா இப்ராஹிம் நபி இங்கே தான் வந் இருந்தார், இப்ராஹிம் நபி இங்கே தான் கட்டினார். இந்த ஆலயம் எவ்வளோ சிறப்பானது அப்படின்னா, இந்த இடத்துல யாராவது வந்தால் என்ன ஆயிடுது, பாதுகாப்பு பெற்றதா ஆயிடுதுங்கிற. இப்போ இது ப எப்படி பாதுகாப்பு பெற்றதா இருந்துச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில், அதாவது ஹரமுடைய எல்லை இருக்குது, புரியுதா? கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர்னு வச்சுக்கோ. அந்த முப்பது நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே யாராவது உள்ளே என்ட்ரி ஆயிட்டாங்கன்னா அந்த இடத்துல யாரும் கை வைக்கக்கூடாது. அப்போ இந்த ஏரியா வருஷம் முழு முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் பாதுகாப்பு பெற்ற ஏரியா. எது? இந்த ஹரமுடைய அந்த ரேடியஸ். இது ஒரு வகையான பாதுகாப்பு. ரெண்டாவது, இந்த காபாவுடைய மாதங்கள், இந்த காபாவுக்கு வந்துட்டு போகிறதுக்கு நாலு மாதம் ரிசர்வ் மாதம், மூணு மாதம் ஹஜ்ஜுக்கு, ஒரு மாதம் உம்ராவுக்கு, ரஜப் மாதம் உம்ராவுக்கு, துல்காய்தா, துல்ஹஜ்ஜு, மொஹர்ரம். அதாவது சொன்னல, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் தெரியுமா, புனித மாதங்கள் நாலு இருந்தது இல்லை, போர் தடை செய்யப்பட்ட புனித மாதம் பகரால பார்த்தோம்ல, அந்த நாலு மாதம். அப்போ அந்த நாலு மாதம் முழு அரபு தீபகற்பம் இருக்குல்ல, எல்லாமே புனித இடம். அந்த நாலு மாதத்தில் எங்கேயுமே சண்டை போடக்கூடாது. ஏன்னா ஹஜ்ஜுக்கு வர்றவங்க போகிறவங்களுக்காக அது வந்து ரிசர்வ் செய்யப்பட்ட மாதம். புரியுதா இல்லையா? துல்கைதால வருவாங்க, துல்ஹஜ்ஜில் தங்கி இருப்பாங்க, திரும்பி போகிறதுக்கு மொஹர்ரம். இப்போ மூணு மாதம் நிம்மதியான மாதம். அதே மாதிரி ரஜபுடைய மாதம், இது உம்ராவுக்கு போயிட்டு வர்றதுக்கு இது வந்து நிம்மதியான மாதம். அப்போ இந்த பள்ளிவாசலுடைய புண்ணியத்தில் ஒட்டுமொத்த அரபு தீபகற்பத்திலையும் என்ன ஆயிருச்சு, நாலு மாதம் புனித சேஃப்டி ஆயிருச்சா? அப்போ அது அந்த சேஃப்டி கொடுத்தது யார்? அந்த அந்த ஹஜ், அந்த காபா தானே. காபா இல்லைன்னா ஹஜ் இல்லை, ஹஜ் இல்லைன்னா புனித மாதம் இல்லை, புனித மாதம் இல்லைன்னா நீங்கள் ஊருக்குள்ளே நட முடியும். அந்த நாலு மாதத்துல தான் இவனுங்களே வியாபாரம் பண்ணுவானுங்க. யார்? யூதர்கள். ஏன்னா குறைசிகளுக்கு மட்டும்தான் வருஷம் பூரா வியாபாரம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா குறைசிகள் மேலே யாரும் கை வைக்க மாட்டாங்க. இந்த யூதர்களுக்கு வாழ்வாதார பிச்சை போட்டதே எது? காபா தான். இந்த நாலு மாதத்துல தான் அவங்க வியாபாரமே பண்ண முடியும். புரியுதா? அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த இதுக்கு பவர் இல்லைன்னு சொல்றிய, எவ்வளோ பவர் இருக்குது. இந்த காட்டு மிராண்டிங்க எதுக்கும் அடங்க மாட்டானுங்க. யார்? இந்த அரபுல இருக்கக்கூடிய அந்த அரபுகள் எதுக்கும் அடங்க மாட்டாங்க. ஆனால் என் பள்ளிவாசலுக்கு பயப்படுறானுங்களே இல்லையா? அந்த நாலு மாதம் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்காமல் இருக்கிறானுங்களா இல்லையா? அந்த ஏரியாவுக்குள்ளே வருஷம் பூரா கை வைக்காமல் இருக்கிறானுங்களா இல்லையா? எந்த அளவுக்கு அவங்க அப்பாவை கொலை பண்ண ஒரு கொலையாளியவே அங்கே பார்த்தா கூட என்ன பண்ணுவாங்க?
அமைதியாக போயிடுவாங்க, அவனை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அந்த ஆலயத்திற்கு சென்று வர மக்களில் எவர் சக்தி பெற்றவர்களோ அவர்கள் ஹஜ்ஜு செய்வது அல்லாவுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் மறுபடியும் ஆர்டர் போடுறான். பழைய ராமாயணம்லாம் விட்டுரு, இப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக சொல்கிறேன். என்ன ஏன் என்னுடைய அடிமையார்கள்னா இவனுங்க அல்லாவை விட்டு கொடுத்து பேசலை. யார் இவர்கள்? இவங்க சொல்கிறதெல்லாம் என்ன, நாங்கள் தான் அல்லாவுக்கு உண்மையான அடிமைகள் அப்படிங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீ என் அடிமையாக இருந்தா ஹஜ்ஜுக்கு வா. அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? நீ அந்த ஹஜ்ஜு செய், அல்லாவுக்காக ஆற்ற வேண்டிய கடமையாகும். ஆனால் யாரேனும் இக்கட்டளையை நிராகரித்தால் உலகத்தார் அனைவரை விட்டும் நிச்சயம் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். இப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னால் நான் உன்னை விட்டு என்ன பண்ணுறேன், தேவையற்றவனாக இருக்கேன். இப்போ அல்லாஹ் வந்து இவங்களுக்கு டெஸ்ட் வைக்கிறான். இன்னைக்கு யூதர்கள் வராங்களா ஹஜ்ஜுக்கு? வர்றதில்லை. அவங்க என்ன சொல்கிறாங்க, இது இந்த மஸ்ஜிதையும் கேவலப்படுத்துகிறாங்க, இந்த மஸ்ஜிதுடைய நபியையும் என்ன பண்ணுறாங்க, ஏற்க மறுக்கிறாங்க. நபியே நீர் கூறுவீராக, வேதம் அருளப்பட்டவர்களே, நீங்கள் அல்லாவின் வசனங்களை ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? நீங்கள் செய்பவை அனைத்தையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். அப்போ அல்லாஹ்வுடைய ஆயத்தை ஏன்டா மறுக்கிறீங்க? அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கிறான்.